Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அஞ்சலிக்கு கால் பண்ணுறாங்க. நம்ம ராகவ் வந்து ராகவ் கால் பண்ணிட்டு, அக்கா if you don't mind எனக்கு வந்து இங்கே ஸ்டே பண்ணணும்னு தோணுது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் இங்கே அனுவோட வீட்டில் தங்கிக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அஞ்சலியும் பாட்டியும் இவனோட மனசு இப்படி மாறுமா, அபி வந்து ரொம்பவே கொடுத்து வச்சவன், அது மட்டும் இல்லாமல் ராகவுக்கு இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கு நம்ம ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் நல்லா சொல்கிறாங்க. உடனே முரளி கிருஷ்ணா வந்து அவங்களால அங்கெல்லாம் ஸ்டே பண்ணி இருக்க முடியாது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவா, அதை என்னால் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும், அபி ஒரு நாள் பார்க்கலன்னா கூட என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே அஞ்சலி கிட்ட அங்கெல்லாம் அவனால கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது, இங்கே ஏசி ரூம் ஹாலில் கூட ஏசி இல்லாமல் ராகவால இருக்க முடியாது, அப்படி இருக்கும்போது எப்படி அவரால் இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து ஆகாஷ் வந்து ஏன் இல்லாமல் அபி மேலே அவருக்கு ஏகப்பட்ட பாசம் இருக்கு, அதனால அவர் கண்டிப்பாக அங்கே இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லபடியாக அவங்க இருப்பாங்க, அதனால அவங்க அங்கேயே இருக்கட்டும்னு ஆகாஷ் சொன்னதோ அஞ்சலியும் ஆமாங்க எங்களால் கண்டிப்பாக இருக்க முடியும், நாங்கள் அங்கே போய் இருந்தாவே மனசே வராது இங்கே வர, அந்த அளவுக்கு அவங்க அன்பாக பாசமாக பார்த்துப்பாங்க, அப்படி இருக்கும்போது ராகவை விட்டுடுவாங்களா, ராகவ் அங்கேயே இருந்துட்டு வரட்டுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் கேட்டு முரளி கிருஷ்ணா ஒரு பக்கம் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.